அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது ஆல்ரெடி நம்ம சிந்துவெளி நாகரிகத்தினுடைய கேள்விகள் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் சிந்துவெளி நாகரிகத்தினுடைய அந்த கேள்விகளுக்கான பதில்கள் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது கேள்வி பாருங்க. ஹராப்பா நாகரிகத்தினுடைய இடிபாடுகள் சிதைக்கப்பட்ட ஆண்டு எது? ஹராப்பா நாகரிகத்தின் இடிபாடுகள் சிதைக்கப்பட்ட ஆண்டு எது? 1856. ரெண்டாவது கேள்வி, ஹராப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்கள் அகழாய்வு செய்யப்பட்ட ஆண்டு எது? 1920. 3, ஹராப்பா நாகரிகத்தினுடைய இடிபாடுகளை முதன் முதலில் தனது நூலில் குறிப்பிட்டவர் சார்லஸ் மேஷன். ஹராப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் தனது நூலில் குறிப்பிட்டவர் சார்லஸ் மேஷன். 4, கூற்று காரணம். கூற்று ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. இந்திய தொல்பொருள் துறையின் இயக்குனர் சர் ஜான் மார்ஷல் 1924 ஹராப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவுக்கும் இடையே பொதுவான அம்சம் இருப்பதை கண்டுபிடித்தார். அவர் கூற்றுப்படி மொகஞ்சதாரோ நாகரிகம் ஹராப்பா நாகரிகத்தை விட பழமையானது. ஸோ இது ரெண்டு கூற்று ஒன்று மட்டும் சரியானது. ஓகேங்களா? கூற்று ஒன்று மட்டும் சரியானது. 5, ஹராப்பா நாகரிகத்தினுடைய காலம் எது? ஐந்தாவது கேள்வி, ஹராப்பா நாகரிகத்தின் காலம் கிமு 3350லிருந்து கிமு 1950 வரை. 3350லிருந்து 1950 வரை. ஆறாவது கேள்வி, ஹராப்பா நாகரிகத்திலிருந்த பெரிய நகரங்கள் எத்தனை? 6 நகரங்கள் இருக்குது. ஹராப்பா நாகரிகத்தினுடைய பெரிய நகரங்கள் மொத்தம் 6 நகரங்கள் இருக்குது. ஏழாவது கேள்வி, ஹராப்பா நாகரிகத்தினுடைய மொத்த பரப்பளவு எவ்வளவு? மொத்த பரப்பளவு ஹராப்பா நாகரிகத்தில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். எட்டாவது கேள்வி, இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு 1861. 9, பணியாளர் குடியிருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட சிந்துவெளி நாகரிகத்தினுடைய பெயர் எது? ஹராப்பா தான். பணியாளர் குடியிருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய பெயர் எது? ஹராப்பா. பத்தாவது கேள்வி, இந்திய தொல்லியல் துறையினுடைய தலைமையகம் எங்குள்ளது? புதுடெல்லி. 11, ஹராப்பாவிற்கு முதன் முதலாக கிமு 1826 வருகை தந்தவர் யார்? ஹராப்பாவிற்கு 1826 வருகை தந்தவர் சார்லஸ் மேஷன். சார்லஸ் மேஷன். 12, ஹராப்பா நகரத்தினுடைய தடயங்களை முதன் முதலில் கண்டறிந்த அறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12வது கேள்விக்கு கன்னிங்ஹாம் அப்படின்றது தான் அவருடைய பெயர். 13, ஹராப்பா எழுத்துக்கள் அகர வரிசைப்படி அல்ல, ஆனால் சித்திர வடிவில் அமைந்துள்ளது என்பது யாருடைய கூற்று? RS சர்மாவுடைய கூற்று. ஹராப்பா எழுத்துக்கள் அகர வரிசைப்படி இருக்காது, ஆனால் சித்திர வடிவில் இருக்கும் அப்படின்னு சொன்னது சர்மா. 14, சிந்து வரி வடிவங்கள் தமிழோடு தொடர்புடையது, அதனுடைய பணங்கள் தமிழோடு தொடர்புடையதுன்னு சொன்னது மகாதேவன். 15, கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படக்கூடிய மெழுக்கா அப்படிங்கிற குறிப்பு சிந்து பகுதியை குறிக்கிறது. எந்த எழுத்துனா கியூனிஃபார்ம் எழுத்து. சரிங்களா? 16, வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் தாமிரம். வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் தாமிரம். 17 கூற்று வந்து இந்திய தொல்லியல் துறை புதுடெல்லி. காரணம் வந்து அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற ஆராய்ச்சியாளர் உதவியுடன் அது நிறுவப்பட்டது. கூற்று சரி, காரணம் தவறு. கூற்று சரி, காரணம் தவறு. 18 சிந்துவெளி நாகரிகத்தினுடைய தானிய களஞ்சியம் காணப்பட்ட இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா. தானிய களஞ்சியம் காணப்பட்ட இடம் ஹரப்பா. 19 சிந்துவெளி நாகரிகத்தில் பெருங்குளம் உள்ள இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோ. 20 ஹரப்பா நாகரிகத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் காணப்பட்ட இடம் மொகஞ்சதாரோ. 21 கூற்று செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள அமரியில் கண்டுபிடிக்கப்பட்டது. காரணம் இது முதிர்ச்சியடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது. கூற்று தவறு, காரணம் சரி. கூற்று தவறு, காரணம் சரி. அடுத்து 22வது கேள்வி, சிந்துவெளி நாகரிகத்தின் எந்த நாகரிகத்தில் கார்னிலியன் மணி காணப்படுகிறது? லோத்தல்ல காணப்படுது. லோத்தல்ல கார்னிலியன் மணி காணப்படுகிறது. 23 நடனமாடும் பெண் சிலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எங்க? மொகஞ்சதரோ. மொகஞ்சதரோ. சிந்துவெளி எழுத்துமுறை எப்படிப்பட்ட எழுத்துமுறை? வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக எழுதுவது. வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக. நாம் எழுதுவோம் இல்லையா? நாம் வந்து எங்கேருந்து எழுதுவோம்? இடமிருந்து வலமாக எழுதுவோம். ஆனால் சிந்துவெளி நாகரிகம் வலமிருந்து இடமா எழுதும். அகைன் கீழே வர அடுத்த லைன் எப்படி இருக்கும்னா அங்கிருந்து லெஃப்ட்லேருந்து மறுபடியும் டுவர்ட்ஸ் ரைட் வருவாங்க. ரைட்டா? அடுத்தது 25 மொகஞ்சதாரோவினுடைய மிகப்பெரிய தானிய களஞ்சியம் எத்தனை அடி? 150 அடி. 26 RD Banerjee என்பவரால் 1922 கண்டறியப்பட்ட நகரம் மொகஞ்சதாரோ. 27 சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் மார்டிமர் வீலர். Mortimer Wheeler. 28 சிந்து நாகரிகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் அறிஞர் Sir John Marshall. Sir John Marshall. எந்த மரம் படைப்பு மற்றும் அறிவின் மரமாக சிந்துவெளி நாகரிக காலத்தில் கருதப்பட்டது? அரச மரம். 30வது கேள்வி, சிந்து சமவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக குறைந்த அளவு எடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 875. 31 அமர்ந்த நிலையில் பூசாரி அரசன் சிலை கிடைத்துள்ள இடம் மொகஞ்சதாரோ. 32 குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தல்ல கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தினால் ஆன அளவுகோல் 1704 மில்லிமீட்டர். அப்போ 33 சிந்துவெளி சமவெளி மக்கள் அறியாத விலங்கு குதிரை. 34 சிந்து சமவெளி மக்கள் அறியாத உலோகம் இரும்பு. 35 சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் தளம் ஹரப்பா. 36 ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? ஓமனில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தில் மொத்தம் 36 கேள்விகள் நம்ம இதனுடைய ஆன்சரை பார்த்துருக்குறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு கேள்விகள் இருக்குது. அந்த வீடியோ கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு PDF லிங்காகவும் அந்த கொஷின்ஸ் இருக்குது. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி கொஷின்ஸ் வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஆன்சர் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆன்சர் அப்லோட் பண்ணப்படுகிறது. அதனால் நீங்கள் சிந்துவெளி நாகரிகத்தை குறித்து நீங்கள் பார்க்கும்போது டெஸ்ட் எழுதணும்னா இது ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் கையில்.
ரொம்ப ஷார்ட் பீரியடாக இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகளை துரிதமாக்குங்கள். தொடர்ந்து கிராஜுவலாக நீங்கள் ரிவிஷனும் பண்ணுங்கள். வெற்றி உங்கள் கையில். Thanks for வாட்சிங்.